நமக்கு அதற்கான பலன் பார்த்தீங்கன்னா முறைப்படி கிடைக்கும். நம்ம சிறு தவறு செய்து கூட முறைப்படி ஏற்றலைன்னா நமக்கு அதனுடைய பலனானது கிடைக்காது. ஏன்னா திரும்ப திரும்ப நம்ம அதே மாதிரி தான் ஏற்றுவோம், நம்ம தவறை திருத்திக் கொள்ளாமல். அதனால் முறைப்படி எப்படி நம்ம விளக்கு ஏற்றணும், சில தவறுகளை நம்ம விளக்கேற்றினதுக்கு அப்புறம் செய்யக்கூடாது, அதுவும் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இதில் முழுவதுமாக தெரிந்து கொள்ளலாம். விளக்கேற்றும் பெண்கள் தொடர்ந்து இந்த பதிவை பார்த்து கொண்டு வாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம விளக்கேற்றும் பொழுது பூஜை அறை சுத்தமாக இருக்க வேண்டும். வாரம் ஒரு முறையாவது சுத்தமான துணிகளை கொண்டு நம்ம துடைக்க வேண்டும். பூஜை அறையில் நூலாம்படையோ ஓட்டை தூசிகளோ இருக்கிறதுக்கு நம்ம விடக்கூடாது. அதே போல் பூஜை பொருட்களையுமே நம்ம தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். நம்ம வாரத்திற்கு இரண்டு முறை நம்ம பூஜை செய்வோம் பார்த்தீங்களா, செவ்வாய் வெள்ளி. அந்த நாட்களில் நம்ம பூஜை சாமான்களை துடைப்பது அப்படிங்கிறது கூடாது. அதற்கு முந்தைய நாள் பார்த்தீங்கன்னா திங்கள், அதற்கப்புறம் வெள்ளிக்கு முந்தைய நாள் வியாழக்கிழமை. இந்த இரண்டு நாட்கள் தான் முறைப்படி நம்ம பூஜை சாமான்களை கழுவணும். பூஜை சாமான்களை கழுவுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே வச்சு கழுவணும்னா அதற்கென்று தனியாக சுத்தமாக ஒரு இடத்துல உட்காந்து நம்ம கழுவணும். இப்போ நம்ம பாத்திரம் கழுவுறோம் பார்த்தீங்களா, அந்த சிங்க்லலாம் வச்சு நம்ம பூஜை பாத்திரங்களை கழுவக்கூடாது. அதற்கென்று தனியாக ஒரு ப்ரஷ்ஷும் வாங்கி வச்சுக்கோங்க ஃப்ரெஷ்ஷாக. பாத்திரம் விளக்குற எந்த ஒரு பொருளையும் கொண்டு நம்ம பூஜை சாமான்களை துடைக்கக்கூடாது. ஏன்னா அது பூராமே நம்ம சாப்பிட்ட எச்சில் பாத்திரங்கள், பழங்குகின்ற பாத்திரங்கள், அதை நம்ம பூஜை கிட்ட கொண்டு வரக்கூடாது. அதை க்ளீன் பண்ணுறதுக்குன்னு தனியாக நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கணும். பூ அதாவது சிங்கில் வச்சு க்ளீன் பண்ணாதீங்க, தரையில் உட்கார்ந்து அமர்ந்து நம்ம முறைப்படி சுத்தம் செய்து க்ளீன் பண்ணுறது தான் சிறப்பு வாய்ந்தது. ஒரு டவ்வியில் போட்டு பூஜை பொருட்கள் எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா அதற்கென்று நம்ம க்ளீன் பண்ணுறதுக்குன்னு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை வச்சு முறைப்படி நல்லா சுத்தம் செய்யுங்க. ஒன்று ஒன்றா ஆறு அமர பொறுமையாக சுத்தம் செய்தாலே போதுமானது தான். இப்படி வாரத்திற்கு ஒரு முறை சுத்தம் செய்து வாருங்கள், மிகவும் சிறப்பாக இருக்கும். எப்பொழுதுமே நம்ம தீபம் ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு பெண் தீபம் ஏற்றுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய மனம் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்க வேண்டும். அப்படி இருந்து தான் விளக்கேற்றணும். அப்படி ஏற்றும் பொழுது தான் அந்த வீடு அந்த மகாலட்சுமியோட கையால் ஏற்றுகின்ற அந்த தீபத்தால் அப்படியே ஒளிரும். பெண்களை நம்ம அந்த இடத்துல தேவையில்லாத வார்த்தைகளால் திட்டுவது, வீண்டா விவாதத்தில் ஈடுபடுவது, பூஜை செய்யும் பொழுது கூட ஏதாவது நம்ம சொல்வது அப்படிங்கிறது கூடாது. இறைவனோட அந்த ஒரு நிமிஷத்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கனெக்ஷனோடு இருப்போம். நம்மளுடைய குறைகள் எல்லாத்தையுமே அவர் போக்குவதற்கு அவரோடு நம்ம ஒன்று கலக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா பூஜை செய்கின்ற நேரம். அதனால் அந்த நேரத்தில் எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியாக நிம்மதியாக பொறுமையாக பூஜை முறைகளை நம்ம கையாண்டு அதை முடிக்கணும். தீப ஒளியில் இறைவன் குடியிருப்பார். எனவே நல்ல எண்ணெய்களை நம்ம ஊற்றி நம்ம தீபம் ஏற்ற வேண்டும். நம்ம ஏற்கனவே பயன்படுத்தின அந்த எண்ணெய் இருக்குன்னு அதை மீண்டும் மீண்டும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வேறு எண்ணெய் தான் பயன்படுத்தணும். அதே போல் ஒரு விளக்கில் ஏற்றின எண்ணெயும் இன்னொரு விளக்கில் அப்படியே ஊற்றி நம்ம ஏற்றக்கூடாது.
அடுத்து நம்ம புதிதாக தான் எண்ணெயை பார்த்தீங்கன்னா வாங்கி அதை ஊற்றி விளக்கேற்றணும். அப்படி நம்ம பூஜை பொருட்களை சுத்தம் செய்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறியதாக ஒரு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து கொள்வது மிகவும் சிறப்பு. அந்த சுவாமி படங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, வாரத்திற்கு ஒரு முறை அதையுமே தொடச்சி நம்ம சந்தனம் குங்குமம் பொட்டு நெற்றியில் சும்மா சின்னதாக வைப்பது சிறப்பு. விளக்கிற்கு எல்லாத்திற்குமே நம்ம சுத்தம் செய்ததற்கப்புறம் இதை வைப்பது மிகவும் நல்லது. பூஜை விளக்கு சுத்தம் செய்யப்படாமலும் தொடர்ந்து அப்படியே நம்ம ஏற்றி வந்தால் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், தேவையற்ற வீண் செலவுகளும் நமக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் சுத்தப்படுத்திடணும் முறைப்படி. நமக்கே தெரியும்ல அழுக்காக இருக்குன்னு, அதனால் நம்ம அதை சுத்தப்படுத்திடணும். விளக்கில் பார்த்தீங்கன்னா பாசி பிடிக்க விடக்கூடாது. சிலர் எண்ணெயை பச்சை பசையில் என பாசி பிடிக்கும் வரை வைத்து ஏற்றுவார்கள். இது தவறான செயல். எண்ணெய் எப்பொழுதுமே அதன் நிறத்தில் இருந்து மாறக்கூடாது. நிறம் மாறினால் புதியதாக எண்ணெய் ஊற்றி தான் நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். அதே எண்ணெயில் நம்ம அந்த பாசி படர்ந்த எண்ணெயிலேயே நம்ம வழிபாடு செய்யும் பொழுது, விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு அது அபசகுணமாகும். அதே போல் பூச்சி விழுந்த எந்த எண்ணெயும் விளக்கில் அந்த எண்ணெயில் பூச்சி விழுந்திருக்கும். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அதை மாற்றிட்டு அதற்கப்புறம் நம்ம விளக்கேற்றலாம். இல்லை விளக்கு ஏற்றிட்டோம் அதற்கப்புறம் விழுந்தால் பரவாயில்ல, அதற்கு முன்னாடியே அந்த எண்ணெயில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இறந்து போன பூச்சிகள் மிதக்குதுன்னா அந்த எண்ணெயை நம்ம மாற்றி விடுவது நல்லது. உடைந்து போன விளக்குகளையும் ஒருபொழுதும் நம்ம பயன்படுத்துவது தவறு. சிதிலமடைந்த விளக்குகளில் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றினால் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் நீடித்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். எனவே இறைவனுக்கு செய்யும் விஷயங்களில் குறை வைக்கக்கூடாது. பொதுவாக கோவிலில் நம்ம விளக்கேற்றும் போது அடுத்தவர் ஏற்றிய விளக்கில் இருந்து தான் நம்ம விளக்கேற்றுவோம். அப்படி விளக்கேற்றுவது ரொம்ப ஒரு தவறு. நாம் தனியாக தீக்குச்சி கொண்டு தான் விளக்கினை ஒளியூட்ட வேண்டும். அதே போல் எந்த திசையில் விளக்கேற்ற வேண்டும் என்பதையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவங்க ஏற்றின அந்த விளக்கில் நம்ம அந்த அந்த விளக்கை அப்படியே நம்ம ஏற்றும் பொழுது அவர்களுடைய பிரச்சனை நமக்கு வரவும் வாய்ப்பு இருக்கின்றது. அந்த பிரச்சனையை அவர்களிடம் நம்ம வாங்கி கொள்வது போல் ஒரு ஆன்மீகத்தில் ஒரு ஐதீகமாக இருக்கின்றது. அதனால் இந்த ஒரு முறையுமே நம்ம செய்வது தவிர்த்து விடுவது நல்லது. நம்ம முறைப்படி தீக்குச்சி விளக்கு எல்லாமே வாங்கிட்டு போய் கோவிலில் நம்ம ஏற்றிவிட்டு மனதார இறைவனை பிரார்த்தனை செய்துவிட்டு குறைகள் எல்லாமே கட்டாயம் தீர்ந்துடும் அப்படின்னு நம்மளே நம்பிட்டு அதுக்கப்புறம் இறைவனை மனமுருகி வேண்டிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் ஐயோ அதை மறந்துட்டோம் இதை மறந்துட்டோன்னு அங்கே போய் நம்ம தேடிக்கிட்டு இருக்கக்கூடாது. முறைப்படி எல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு கவனத்தோடு கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்து விட்டு வரணும்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுவதற்கு வடக்கும் கிழக்கு திசையும் எப்பொழுதுமே சிறந்த திசைகளாக இருக்கின்றது. கிழக்கு திசை செல்வ வளத்தையும் மன நிம்மதியும் நமக்கு அதிகரிக்கும். வடக்கு திசை மன அமைதியை நமக்கு தரும், பண வருமானத்தை கொடுக்கும். மேற்கு திசை தேவையற்ற வீண்டா ஆடம்பர செலவுகளை நமக்கு அதிகரிக்கும். தெற்கு திசையில் பொதுவாக தீபம் ஏற்றக்கூடாது. அதே நேரத்தில் யம தீபம் ஏற்றும் போது முன்னோர்களை நினைத்து தெற்கு திசையில் தீபம் ஏற்றலாம். இதனால் வீட்டில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெருகும். சாதாரணமாக நம்ம எப்பொழுதுமே விளக்கேற்றும் பொழுது கிழக்கு வடக்கு திசையை நம்ம பயன்படுத்துவது சிறப்பு. நாள்தோறும் மாலை நேரங்களில் வீட்டு வாசலில் விளக்கு வைக்கலாம். விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அப்படிங்கிறது நீங்கி தெய்வ கடாட்சம் நமக்குள்ளே வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் தினமுமே விளக்கேற்றி பெண்கள் பழகிக்கொள்வது சிறப்பு. இன்றைய காலத்தில் பார்த்திங்கன்னா அனைவருமே ஆண் பெண் இருவருமே வேலைக்கு போகிறதுனால சற்று கடினமாகத்தான் இருக்கும். பெண்கள் வேலைக்கு போயிட்டு வந்து ஏற்றுவது அப்படிங்கிறது முடிந்த அளவு காலையிலையாவது நம்ம ஒரு ஏழு மணிக்குள்ளேயாவது ஏற்றுவது நல்லது. சாதாரணமாக பூஜை செய்கிறவங்க வீட்டில் எப்பொழுதுமே ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் இல்லை மாலை நேரத்தில் ஐந்து மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே விளக்கேற்றுங்க. ஏதாவது ஒரு வேண்டுதல் வைத்திருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கட்டாயம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ச்சியாக விளக்கேற்றுங்க. நீங்கள் நினைத்த காரியம் அப்படிங்கிறது கட்டாயம் நடக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அது எப்படி ஏற்றணும்னா நம்ம அதாவது பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மூணு மணிலேருந்து ஆரம்பிக்கிறது. மூணு மணிக்கு யாருமே பார்த்தீங்கன்னா விளக்கேற்ற முடியாது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றிட்டு நம்ம அவ்வளோ நேரம் முழிச்சிருக்க முடியாது. ஏன்னா நமக்கு உடம்புக்கு பார்த்தீங்கன்னா உறக்கம் இருந்தால் தான் நாம் அடுத்து வேலை பார்க்க முடியும். அதனால் ஒரு நாலு நாலரைக்கு எழுந்து நம்ம விளக்கேற்றுவது நல்லது. அந்த நேரத்தில் எழுந்து குளிக்கன்னா நம்ம குளிக்கலாம், இல்லைன்னா மூஞ்சி கை காலை மட்டும் நம்ம சுத்தப்படுத்தி கொண்டு வாசல் தெளித்து முதல்ல கோலம் போட்டுடணும். அது முக்கியமான பாயிண்ட்டு. அதை செய்துவிட்டு அதற்கப்புறம் வந்து நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். நம்மளுடைய வேண்டுதல்கள் எதுவோ அதை மனதார நினைத்து கொண்டு அந்த விளக்கேற்றி ஒரு அரை மணி நேரம் இல்லை பத்து நிமிஷமாவது அங்கே அந்த விளக்கை நல்லா எலி ஒளிர விட்டு நம்ம அமர்ந்து அந்த வழிபாடு செய்யணும். அருகில் யாரும் தூங்கி கொண்டு இருந்தாலுமே அவர்களை தள்ளி படுக்க சொல்லிவிட்டு நம்ம அந்த இடத்துல உட்காந்து விளக்கேற்றலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுறவங்க சாதாரணமாக தரையில் வைக்க வேண்டாம். இப்போ குத்து விளக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு திண்டு நம்ம அதற்குன்னே கட்டி வச்சுருப்போம். அதே போல் கீழே தான் வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா ஒரு வாழை இலையாவது நம்ம வைத்துக்கொள்வது நல்லது. இல்லைன்னா ஒரு தாம்பழத்தட்டு இப்படி ஏதாவது ஒன்றில் வைத்து விளக்கேற்றுவது தான் மிகவும் நல்லது. வெறுந்தரையில் வைப்பது பார்த்தீங்கன்னா சற்று ஒரு வேண்டாத செயல் அப்படின்னு தான் ஆன்மீகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போல் நம்ம வாசலில், வீட்டு வாசலில் நம்ம ஏற்றுவோம் பார்த்தீங்களா? அப்பொழுது வீட்டு வாசல்லையுமே அந்த விளக்கேற்றுற பகுதியில் மட்டும் கொஞ்சோண்டு அரிசி இல்லைன்னா கல் உப்பு போட்டு அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த அகல் விளக்கை நம்ம ஏற்றி வைப்பது இன்னும் ஒரு சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடும் அப்படிங்கிறது. நம்ம நெய்யில் விளக்கேற்றினால் நமக்கு செல்வ வளம் பெருகும். நல்லெண்ணெயில் விளக்கேற்றுவது ஆரோக்கியம் கிடைக்கும். விளக்கெண்ணெயில் விளக்கேற்றினால் புகழ் உண்டாகும். தம்பதிகள் ஒற்றுமை தழைக்க வேப்ப எண்ணெயில் விளக்கேற்றலாம். ஆனால் கடலை எண்ணெயை எப்பொழுதுமே விளக்கேற்ற பயன்படுத்தக்கூடாது. வெள்ளி செவ்வாய் தவிர மற்ற நாட்களில் விளக்கை சுத்தம் செய்யலாம். ஆனால் விளக்கை சுத்தம் செய்ய முனையும் பொழுது அதில் உள்ள எண்ணெய்களை நம்ம கீழே ஊற்றிவிட வேண்டும். ஏற்கனவே பயன்படுத்திய எண்ணெய் என்று வேறு விளக்கில் முன்பே சொன்னது போல் பயன்படுத்தக்கூடாது. விளக்கை சுத்தம் செய்துவிட்டு புதிதாக எண்ணெய் ஊற்றுவதுடன் திரியையுமே மாற்றிய பிறகே விளக்கேற்ற வேண்டும். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுற அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் நிறைய சாமி படங்கள் வைத்திருப்போம் பார்த்தீங்களா? அந்த அனைத்து சுவாமி படங்களில் உள்ள கடவுள்களுமே நம்ம விளக்கேற்றும் போது மகிழ்ச்சி அடைவதாக ஒரு ஐதீகம். அதனால தான் ஒரு சில தவறுகளை நம்ம விளக்கேற்றும் போது செய்யக்கூடாது என்பார்கள். காரணம் தெரியாமல் கூட சில தவறுகளை நம்ம செய்து விடுவோம். விளக்கேற்றுவதின் முழு பலனை நம்மளால் அந்நேரத்தில் பெற முடியாது. அதனால தான் நம்ம இவ்வளவு விஷயங்களை முறைப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்வது. இப்போ நம்ம ஒரு ஒரு சாப்பாடு செய்தோம் கூட அதற்கென்று பார்த்தீங்கன்னா எவ்வளவு அதற்குன்னு இப்போ முறைப்படி நல்ல சுவையான உணவு செய்யணும்னா அதற்கென்று முறைப்படி எல்லாமே நம்ம அதில் எது தேவையோ தேவையில்லையோ அதெல்லாம் சேகரித்து சேர்த்து போட்டால் தான் அது ஒரு நல்ல சாப்பாடாக உண்டாகும். அதே போல தான் நம்ம செய்கின்ற பூஜையுமே முறைப்படி நம்ம செய்யும் பொழுது தான் எது வேணுமோ எது வேண்டாதோ எப்படி முறைப்படி இந்த பாத்திரங்கள்லாம் சுத்தம் பண்ணி அங்கே நம்ம சமையல் செய்கிறோமோ அதே போல தான் சமையலறையும் பூஜை அறையும் ஒன்று தான். இரண்டிற்கும் வேறு வேறு. அது வந்து தானியம், இது வந்து நமக்கு செல்வங்களை சேர்க்கக்கூடிய ஒரு இடம். அதனால் இரண்டையுமே பார்த்திங்கன்னா நம்ம முறைப்படி செய்வது தான் நமக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடும். இதை என்றுமே நம்ம மறந்து விடக்கூடாது. சமையல் செய்யும்போது நம்ம அலட்சியமாக செய்தோம்னா சாப்பாடு வேஸ்ட்டாக போயிடும். பூஜை செய்யும்போதும் நம்ம அலட்சியமாக செய்தோம்னா நமக்கு அதற்கான பலன் கிடைக்காது. அதை தான் நம்ம இதில் சொல்ல வருவது. விளக்கு வைத்த பிறகும் பார்த்திங்கன்னா குளிக்கக்கூடாது, வீடுகளில் உள்ள குப்பைகளை வெளியே போய் கொட்டக்கூடாது, தலை சீவக்கூடாது, தலைவாசல் படியில் நம்ம அமர்ந்து பேன் பார்க்கக்கூடாது. வீட்டில் விளக்கேற்றதுமே பால், தயிர், காய்கறிகள் இரவில் நம்ம கடன் வாங்கவோ கடன் கொடுக்கவோ கூடாது. இது அனைத்தையுமே முறைப்படி நம்ம கடைபிடித்தால்தான் அதற்கான பலன் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் தொடர்ந்து இதை நம்ம செய்து வருவது மிகவும் நல்லது. இன்றைய காலத்திலையுமே இதெல்லாம் நம்பிக்கிட்டா இருக்கீங்க அப்படின்னு சில பேர் சொல்வது உண்டு தான். எந்த காலம் மாறினாலும் பார்த்தீங்கன்னா செய்கிற செயல் அப்படிங்கிறது ஒரே மாதிரி தான் இருக்கும். அதற்கான பலனும் ஒரே மாதிரி நமக்கு கிடைத்து கொண்டு தான் இருக்கும்.
அது மற்றவர்களுக்கு பார்க்கும் பொழுது மூட நம்பிக்கையாக தெரியும். ஏன்னா அவர்கள் இதுவரை அதில் ஈடுபட்டிருக்கவே மாட்டாங்க. அதை ஈடுபட்டு கொண்டே வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறவங்களுக்கு தான் அதனுடைய அருமை தெரியும். அதனால் கட்டாயம் செய்கின்ற செயல்களை நம்ம பூஜைக்காக செய்யும் பொழுது முறைப்படி கவனத்தோடு செய்யும் பொழுது நம்மளுக்கும் அந்த இறைவன்களுடைய அருளாசி கிடைத்து ஒரு கட்டத்தில் நாமும் பெரிய ஒரு இடத்திற்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம சும்மா வேலைக்கு சென்றால் மட்டும் எல்லாமே நமக்கு கிடைத்து விடாது. அதற்கான நல்ல நேரம், அதற்கான தகுந்த அந்த சகுனம் வரும்பொழுது தான் எல்லாமே நமக்கு கைகூடும். அதற்குத்தான் இவ்வாறான வழிபாடு முறைகள், பரிகாரங்கள் நமக்கு தேவைப்படுகிறது. அதனால் முறைப்படி இதெல்லாம் பின்பற்றி வாருங்கள், நல்லதே நடக்கும்.
அனைவரது வீட்டிலும் பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு முறை அல்லது வாரத்திற்கு இரண்டு முறையாவது விளக்கேற்றி பூஜை செய்வது வழக்கமாக இருந்து வந்து கொண்டிருக்கின்றது. இப்படி தினமும் விளக்கேற்றினாலும் சரி, வாரத்திற்கு விளக்கேற்றும் பொழுது தான் அந்த வீட்டில் எந்த ஒரு எதிர்வினைகளும் தங்காமல் இருக்க இந்த பூஜை முறைகள் நமக்கு உதவிகரமாக இருக்கும். இவ்வாறு ஒவ்வொரு இல்லத்திலையுமே பார்த்தீங்கன்னா ஒன்று, இரண்டு, ஐந்து, ஒன்பது என்ற எண்ணிக்கையில் தான் தீபங்கள் ஏற்றப்படும். இந்த தீபங்களில் தீபம் ஏற்றுவதற்காக சேர்க்கப்படும் எண்ணெய் முழுவதுமாக தீர்ந்து போகாமல் சிறிதளவு எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா மீதம் இருக்கும். பூஜை பொருட்களை வாரத்திற்கு ஒரு முறை சுத்தம் செய்யும் பொழுது விளக்குகளில் இருக்கும் எண்ணெயை தனியாக எடுத்து வைப்பார்கள் என்று சிலர் இருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயை கீழே ஊற்றி விடுகின்றனர். இவ்வாறு செய்வது நமக்கான பாவத்தை தான் சேர்க்கும் என்று ஆன்மீகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு செய்வதை தவிர்த்துவிட்டு இந்த எண்ணெயை எப்படி பயன்படுத்தினால் நமக்கு புண்ணியத்தை நம்ம பெற முடியும் என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள அந்த தாய்மார்கள், இல்லத்தரசிகள் வீட்டில் காலையிலே எழுந்துவிட்டு முகத்தை கழுவி வீட்டை சுத்தம் செய்து வாசல் பெருக்கி கோலம் போட்டு ஒரு அகல் விளக்கேற்றி வைப்பது ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். தினமும் இந்த முறையை பின்பற்றலைனாலும் வாரத்திற்கு இரண்டு முறையாவது இது செய்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். தினமும் இவ்வாறு செய்து வர வீடு என்பது சுபிட்சமாகவும் ஐஸ்வர்யத்துடனும் இருக்கும். இப்படி பூஜை செய்வதற்கே தினமும் பயன்படுத்தும் விளக்குகளில் இருக்கும் எண்ணெயை முறையாக நம்ம பயன்படுத்தணும். தினமும் நம்ம விளக்கேற்றோம்னா பார்த்தீங்கன்னா நம்ம அதை சுத்தம் செய்வோம். அதை நம்ம தூர ஊற்றிடக்கூடாது. அதற்காக பார்த்தீங்கன்னா எடுத்து வைத்த அந்த பழைய எண்ணெய் மீண்டும் பூஜை அறையில் இருக்கும் விளக்குகளையும் ஊற்றி தீபம் ஏற்றக்கூடாது. அதே சமயம் அதை கீழேயுமே ஊற்றி விடக்கூடாது. அப்போது இந்த எண்ணெயை நம்ம என்ன தான் செய்ய வேண்டும் என்று பலருக்குமே அந்த சந்தேகம் இருக்கும். இந்த கேள்வி எப்பொழுதுமே பல பெண்களின் மனதில் இருந்து கொண்டிருக்கும் ஒரு கேள்வி தான். இந்த எண்ணெயை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டிற்குள்ளே பூஜை அறையில் விளக்கேற்றுதோம்னா நம்ம சாயங்கால வேலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திகை மாதம் தொடங்கினாலே வீட்டோட நிலைவாசலில் வாசப்படியில் நம்ம இரு புறங்கள்லேயும் சரி, இல்லை கோலம் போட்டு அதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஐந்து விளக்கேற்றி அதற்கு நடுவில் குத்து விளக்கு வைத்து இப்படியும் சிறிய குத்து விளக்கு வைத்து விளக்கேற்றுவோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றதை அந்த எண்ணெய் தீர்ந்துருச்சுன்னா நீங்கள் மாலை நேரத்தில் அந்த எண்ணெயை ஊற்றி நிலைவாசலில் தீபம் ஏற்றலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. பலரது வீடுகள்லையுமே மாலை நேரத்தில் நிலைவாசலில் தீபம் ஏற்ற தான் செய்கிறன. இதனை செய்வது ஒவ்வொரு வீட்டிற்கும் குடும்பத்திற்கும் பார்த்தீங்கன்னா மிகுந்த நன்மையை கொடுக்கக்கூடியது. அப்படி நிலைவாசலில் தீபம் ஏற்றும் பொழுது அந்த விளக்கில் பயன்படுத்தப்படும் இந்த பூஜை அறை விளக்கில் நம்ம பயன்படுத்திய அந்த எண்ணெய் மீதி போயிருக்கும்ல, அதை இவ்வாறு நம்ம பயன்படுத்துவது நன்மை தான். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. அதுபோல் பார்த்தீங்கன்னா சமையல் அறையிலேயுமே தினமும் ஒரு பத்து நிமிடமாவது ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். அதிலும் இந்த பழைய எண்ணெயை பயன்படுத்தி கொள்ளலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. அதாவது நம்ம பூஜை அறைக்கு பயன்படுத்தின எண்ணெய் மீந்து போயிடுச்சுன்னா அதை நம்ம சேகரித்து வச்சு கூட இப்படி நம்ம சமையல் அறையிலையும் வீட்டினுடைய அந்த நிலைவாசல்லையுமே விளக்கேற்றுவதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இது இன்னும் சுபிட்சத்தை நமக்கு அளிக்கக்கூடியது. ஏன்னா அது நம்ம வேஸ்ட்டாக கீழே ஊற்றுறது அப்படிங்கிறதே ஒரு நமக்கு ஒரு மிகுந்த ஒரு மன சங்கடத்தை அந்த நேரத்தில் ஏற்படுத்தும். அது நமக்கு தோஷத்தை கூட உண்டு பண்ணும் அப்படின்னு சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் இப்படி பயன்படுத்துவது மிகவும் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் பலதரு பலரது வீட்டிலேயுமே உருளியில் தண்ணீர் ஊற்றி பூ வைத்து அலங்காரம் செய்து வைக்கும் பழக்கத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது இந்த உருளியின் அருகாமையில் ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைக்கலாம். அதிலும் இந்த பழைய எண்ணெயை ஊற்றி பயன்படுத்தி கொள்ளலாம். அதிலேயுமே தவறு கிடையாது. உருளினா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு நல்ல பாத்திரம், கனமான ஒரு பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். அதில் தண்ணீர் ஊற்றி சின்னதுலேயும் வைப்பாங்க, பெருசுலேயுமே. பழைய காலத்து வீட்டில் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய அந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த மாதிரி வைத்திருப்பாங்க. அது வீட்டிற்கே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். நம்ம வீட்டிற்கு யார் வந்தாலுமே அதை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு நல்ல ஒரு மனநிலையும் சிந்தனையும் கொடுக்கும். அந்த மெய்மறந்து அதை பார்த்து கொண்டு இருப்ப அளவுக்கு அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வைப்ரேஷன் உண்டு பண்ணும். அதனால் இந்த உருளி பக்கத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைக்கலாம். அதற்கு இந்த பூஜை அறையில் பயன்படுத்தின இந்த எண்ணெயை நம்ம ஊற்றி பயன்படுத்தலாம். பூஜை அறையில் மட்டும் பார்த்தீங்கன்னா புது எண்ணெயை மாற்றி மாற்றி தீபம் ஏற்றுங்க. அதிலிருந்து மிச்சமாகிற அந்த எண்ணெயை பார்த்தீங்கன்னா வேறு ஒரு அகல் விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டு நிலைவாசல்லையோ இல்லை அந்த உருளி பக்கத்துலேயோ காலையில் பூஜை அறை அதாவது சமையல் அறையிலேயோ ஒரு பத்து நிமிடமாவது அங்கேயும் தீபம் ஏற்றுவது சுபிட்சத்தை கொடுக்கும். அதே போல் துளசி மாடம் வச்சுருந்தீங்கன்னா அங்கே கூட நீங்கள் விளக்கேற்றலாம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே நம்ம அக்னி பகவானை நினைத்து அந்த தீபத்தை ஒளிர விடும் பொழுது நம்ம என்ன தெய்வத்தை நினைக்கிறோமோ அந்த மூலையில் பஞ்சபூதங்களை அந்த சக்தியானது அடங்கியிருக்கும் அப்படிங்கிறது தான். எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வீடு சுபிட்சமாக இருப்பதற்கு நம்ம சிறப்பான ஆன்மீக வழிபாடுகளை இல்லங்களில் செய்து கொண்டு வருகிறோமோ அவ்வாறு காலையில் எழுந்தவுடன் முதல்ல நம்ம உள்ளங்கை பார்த்து எழுவது, கிழக்கு பார்த்தவாறு பார்த்தீங்கன்னா நாலு ஸ்டெப்பு நம்ம வைப்பது. வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையில் தூபம் காமிப்பது, அதாவது சாம்பிராணி தூபம் வாரத்திற்கு ஒரு முறையோ இல்லை இருமுறையோ தினமும் காமிப்பலாம். ஆனால் தினமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா நம்மளுக்கு அந்த வேலைப்பாடுகள் இருக்கும். தினமும் காமிப்பது அப்படிங்கிறது முடிஞ்சால் காமிங்க, இல்லைன்னா வாரத்திற்கு நம்ம இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் சாமி கும்பிடும் பொழுதாவது வீடு முழுக்க அந்த தூபத்தை மணக்க செய்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே நேரம் மாலை நேரத்துலையும் சரியாக விளக்கேற்றுவது போன்ற செயல்களை நம்ம செய்து கொண்டு வந்தாலே வீட்டில் அந்த ஐஸ்வர்யம் பெருக காரணமாக இது பல செயல்களை நமக்கு செய்து கொண்டு இருக்கும். பெரும்பாலும் நல்லெண்ணெய் ஊற்றியே நீங்கள் தீபம் ஏற்றுவது சிறப்பு. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அந்த கஷ்டங்கள் போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத தீபம் ஏற்றி கூட வழிபாடு செய்யலாம். பெருமாள், சிவன், முருகன் பிற தெய்வங்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்ல மங்களத்தையும் தந்து வாழ்வை பிரகாசிக்க செய்யும். மகாலட்சுமி தாயாருக்கு பசுனை தீபம் ஏற்றலாம். பரிகாரங்களுக்காக கோவில்களுக்கு நம்ம அதற்கான எண்ணெய் ஊற்றி நம்ம தீபம் ஏற்றலாம். இந்த பரிகாரம் இதை செய்யுங்க, இந்த தீபம் ஏற்றுங்கன்னு சொல்லுவாங்க. அதை முறைப்படி நம்ம கேட்டுட்டு அந்தந்த கோயில்களுக்கு சென்று அந்தந்த தீபத்தை ஏற்றுவது அந்த வேண்டுதல் அந்த பரிகாரம் நமக்கு நிவேர்த்தனமாகும். தோல் நோய் உள்ளவர்கள் விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றலாம். குலதெய்வத்துக்கு வேப்ப, இலுப்ப, பசுனை இவைகள்லாம் கலந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபம் ஏற்றலாம். பைரவ வழிபாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். பைரவருக்கு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். அம்மனுக்கு நம்ம விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்பெண்ணெய், பசுநெய் இவை ஐந்து சேர்ந்த அந்த கூட்டு எண்ணெய் ஏற்றலாம். இவை ஐந்தையுமே பார்த்தீங்கன்னா சரிசமமாக நம்ம ஊற்றி இதை ஊற்றி தீபம் ஏற்றுவது அம்மனுக்கு அந்த அம்மனுடைய அருளை நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க செய்யும். இப்படி நமக்கு எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதற்குரிய எந்த எண்ணெயை ஊற்றி நம்ம எப்படி தீபம் ஏற்றினால் அது விரைவில் நமக்கு கைகூடும் அப்படிங்கிறத அறிந்து நம்ம தீபம் ஏற்றும் பொழுது அந்த பலன் நமக்கு விரைவாக கிடைக்கும். இப்போ நம்ம முயற்சி செய்தோம், ரொம்ப நாளாக முயற்சி செய்கிறோம், ஆனால் அது அந்த முயற்சி ரொம்ப நாளாக நீடிச்சுக்கிட்டே இருக்குது, டக்குன்னு அந்த வெற்றி நமக்கு கிடைக்க மாட்டேங்குன்னா இவ்வாறு நம்ம கடவுள் நம்பிக்கையோட இந்த விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது இல்லை வேறு வழிகளில் இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது அந்த முயற்சிகள் டக்குன்னு நமக்கு கைகூடி வெற்றி விரைவாக கிடைப்பதற்கு இவைகள் நமக்கு உதவிகரமாக இருக்கும். அதற்குத்தான் இவ்வாறான வழிபாடுகள் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்வது. தீபத்தை நம்ம ஏற்றதிலிருந்து அந்த தீபத்தை குளிர வைக்கும் வரை பார்த்தீங்கன்னா விளக்கில் எண்ணெய் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். விளக்கை குளிர வைக்கும் பொழுது கைகளை உயர்த்தி அணைக்கக்கூடாது, வாயால் ஊதியும் தீபத்தை குளிர் வைக்கக்கூடாது. நம்ம சுவாமிக்கு சாட்டுகின்ற அந்த பூவை வைத்து குளிர் வைக்கலாம்.
அல்லது பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தை நம்ம தூண்டுகோலால், அதற்கென்று ஒரு குச்சி இருக்கும், கடைகளில் கேட்டால் கூட கிடைக்கும், பித்தளை குச்சிகள் அப்படின்னு அதற்கு பேர். அதை வாங்கி கூட பார்த்தீங்கன்னா லேசாக நம்ம தூண்டி விட்டு அதை வைத்து கூட நம்ம குளிர் விட்டு அந்த தீபத்தை இது பண்ணலாம். தீபத்தை நம்ம குளிர வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த தீபத்தை குளிர வைக்க திரியின் அடிப்பகுதியில் ஓம் சாந்த சொரூபிணியே நம்ம என்று சொல்லி பின்புறமாக நம்ம இழுக்க வேண்டும். அப்போது பார்த்தீங்கன்னா அந்த தீச்சுடர் சிறிது சிறிதாக குறைந்து திரி எண்ணெயில் அமிழ்ந்து தீபம் குளிரும். இதுவே வீட்டிற்கு நல்லது. இவ்வாறு பார்த்தீங்கன்னா விளக்கேற்றும் இந்த பலன்களை முறையாக தெரிந்து கொண்டு உங்களுக்கு எது தேவையோ அதற்கேற்றாற் போல் அந்த எண்ணெய் ஊற்றி இங்கே முழு இறையருளோட விளக்கேற்றுங்க. வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படணும், செய்கின்ற விஷயங்கள் விரைவில் வெற்றி கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எழு எழுந்து விளக்கேற்றி வழிபாடு செய்துவிட்டு அதற்கப்புறம் உங்கள் பணிகளை தொடங்குங்க. ஏன்னா காலை நேரத்தில் நம்ம எழுந்து எந்த ஒரு செயலை தொடங்கினாலுமே அது நமக்கு நன்மையை கொடுக்கும், சுறுசுறுப்பாக இருக்கவும் உதவும். அது விளக்கேற்றி விட்டு இறைவனை நினைத்து செய்யும் பொழுது அது இன்னும் நமக்கு கூடுதல் பலனை சீக்கிரமே அந்த தொழில் வளர்ச்சியிலேயோ இல்லை செய்கின்ற விஷயங்கள்லையோ படிப்புலேயோ குழந்தைகளுக்கு எல்லாத்துலேயுமே அது விரைவில் வெற்றியையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஞானத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அதனால் காலை வேளையிலேயே பெரும்பாலும் எல்லா விஷயங்களையுமே தொடங்குங்க. ஒரு விளக்கு ஏற்றிவிட்டு வீடு சுபிட்சம் பெறும். நீங்களும் செய்கின்ற அந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றிகரமாக இருக்கும். பூஜை அறையில் பயன்படுத்தி மீதம் போன அந்த எண்ணெய்களையுமே மேல் சொன்னபடி இந்த வீட்டினுடைய நிலைவாசல்லையோ கிச்சனில் சமையல் அறையிலையும் ஒரு பத்து பத்து நிமிஷம் கூட எரிய விடலாம். இவ்வாறு செய்து கொண்டு வாருங்கள். விளக்கேற்றத அந்த பலனானது நிச்சயம் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். பெண்கள் எப்பொழுதுமே வீட்டில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி கொண்டே வாருங்கள். எவ்வளவு பெரிய மலையளவு கூட கஷ்டம் இருந்தாலுமே அதை குறைப்பதற்கான வழிவகையை இறைவன் நமக்கு காண்பிப்பார். அதனால் நம்ம நம்பிக்கை இல்லாமல் நம்பிக்கையிலேருந்து இறைவனே இல்லை அப்படிங்கிற அந்த செயல்களுக்கெல்லாம் நம்ம போகக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கை முறை கஷ்டமாக இருந்தால் அதை நம்ம தான் மாற்றணும். இறைவன் அதற்கு நமக்கு துணை புரிவார். அதற்கான வழிகளை தேடுவதற்கு நம்ம இவ்வாறான பரிகார முறைகள், விளக்கேற்றுறது இதெல்லாம் செய்து கொண்டு வருகிறோம். அதனால் கட்டாயம் அனைவருடைய வாழ்க்கையும் வளமோடு வரும் அப்படிங்கிறதான். மேற்சொல்லிய விஷயங்களை நம்பிக்கையோடு செயல்பட்டு பாருங்கள், நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதான். அனைவரும்.